அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை அன்று அம்மன் கோவிலுக்கு இந்த 3 பொருட்களை வாங்கி கொடுங்கள், நீங்கள் கேட்ட வரத்தை அடுத்த வெள்ளிக்கிழமைக்குள் தருவாள்னு சொல்லியிருக்கிறேன். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த 3 பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பொதுவாகவே நம்ம வெள்ளிக்கிழமை தோறும் அம்பாள் வழிபாடு அப்படிங்கிறது கண்டிப்பாக செய்வோம் இல்லைங்களா? அப்படி அம்பாள் வழிபாடு நீங்கள் வீடுகளில் செய்தாலும் சரி, இல்லை கோவிலில் போய் நீங்கள் வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னாலும் சரி, உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் கோவிலுக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த 3 பொருட்களில் ஏதாவது ஒன்றையாவது வாங்கி கொடுத்தாலே போதுமானது. எங்களுக்கு வசதி இருக்குது, நாங்கள் 3 பொருட்களையுமே வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னாலும் பரவாயில்ல. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில பல பிரச்சனைகள் இருக்கும். பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்தில் ஒருத்தருக்கு திருமணம் நடக்கணும், ஒருத்தருக்கு வேலை கிடைக்கணும், ஒருத்தருக்கு சொந்த வீடு கட்டணும் அப்படின்னு பல கனவுகளும் பல வரங்களை நாம் அம்பாள் கிட்ட கேட்டுட்டு இருப்போம். அப்படி நாம் என்னதான் வேண்டிக்கிட்டோம், என்னதான் வழிபாடு செஞ்சாலும் நம்ம கேட்ட வரம் கிடைக்க மாட்டேங்குது, ரொம்பவே நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன், தினம்தோறும் அம்பாள் கிட்ட நான் மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு தான் இருக்கிறேன், ஆனாலும் நான் கேட்ட வரத்தை அம்பாள் கொடுக்க மாட்டேங்கிறா அப்படின்னு பலருக்கும் இந்த பிரச்சனை இருக்கும். அப்படி இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, இல்லம்மா எனக்கு சொந்தமா வீடு கட்டணும், குழந்தை பாக்கியம் வேணும், என் குழந்தைக்கு நல்ல வேலை கிடைக்கணும், கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கணும், இப்போ பப்ளிக் எக்ஸாம் நடந்துட்டு இருக்குது, +1 +2க்கெல்லாம் நடந்துட்டு இருக்குது இல்லைங்களா? அப்போ அவங்க நல்ல மார்க் எடுக்கணும் அப்படின்னு கூட நீங்க வேண்டிக்கலாம். சின்ன சின்ன வேண்டுதல்களாக இருந்தாலும் பரவாயில்லை. இல்லை ஏதாவது உங்களுடைய குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா கூட உடம்பு சரியாகணும்னு நீங்க பிரார்த்தனை பண்ணிக்கலாம். சின்ன சின்ன வேண்டுதல்களை கூட நீங்க அம்பாள் கிட்ட வேண்டிக்கிட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய 3 பொருட்கள்ல ஏதாவது ஒன்றையாவது நீங்க வாங்கி கொடுத்தாலே போதும். இது எந்த அளவுக்கு வேலை செய்யும் அப்படின்னா, இந்த வாரம் நீங்க வாங்கி கொடுத்துட்டு வேண்டிக்கிறீங்க அப்படின்னா அடுத்த வெள்ளிக்கிழமைக்குள் அம்பாள் அதை நடத்தி கொடுப்பாள். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததுங்க. இந்த வெள்ளிக்கிழமை அன்று கண்டிப்பா இதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் தரக்கூடிய ஒரு அதிசக்தி வாய்ந்ததை தான் நான் சொல்ல போறேன். சரிம்மா, 3 பொருட்கள் வாங்கி கொடுக்கணும்னு சொல்றீங்க, அது என்ன பொருள்னு சொல்லுங்களேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நம்ம பார்க்கக்கூடியது மஞ்சள்.
நல்ல சுத்தமான மஞ்சளாக வாங்கிக்கோங்க. நீங்கள் விலை கம்மியாக கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக ஏதோ ஒரு மஞ்சளை வாங்கி கொடுக்காம திருமஞ்சள் வாங்கி கொடுப்பது இன்னுமே நம்மளுக்கு கூடுதல் சிறப்பானது. ஏன்னா அம்பாளுக்கு திருமஞ்சள்ல வந்து பார்த்தீங்கன்னா அபிஷேகம் பண்ணுவாங்க. அப்படி நீங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா மஞ்சளை வந்து வாங்கி கொடுக்கலாம். உங்க வசதிக்கு ஏற்ப அரை கிலோவோ 1 கிலோவோ உங்களுடைய வசதிக்கு ஏற்ப நீங்க வாங்கி கொடுங்க. அது வந்து உங்களுடைய விருப்பம்தான். இவ்வளவுதான் வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறது எந்த ஒரு கணக்கும் கிடையாது. அவங்கவுங்க வசதிக்கு பொறுத்து நீங்கள் ஒரு 1/4 கிலோ, அரை கிலோ, 1 கிலோ அப்படின்னு வாங்கி கொடுக்கலாம். ரொம்ப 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 நல்லது. இந்த மஞ்சள் வந்து நம்ம வீட்டில் தடைப்பட்ட சுப காரியங்களை நடக்க வைக்கும். இப்போ நிறைய பேர் வீட்டில் திருமணம் நடக்காம வரன் வந்து தள்ளிக்கிட்டே போகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருமணம் நடந்திருக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள்ல இருக்கக்கூடியவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க கண்டிப்பா இந்த மஞ்சளை வந்து வாங்கி கொடுக்கும் பொழுது நிச்சயம் உங்க வாழ்க்கையில இந்த விஷயமெல்லாம் நம்ம வாழ்க்கையில எப்பதான் நடக்குமோ அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு கூடிய விரைவிலேயே அம்பாள் கண்டிப்பா அதை நடத்தி கொடுப்பாள். இரண்டாவது குங்குமம். இந்த குங்குமம் வந்து நிறைய பேர் இப்ப இந்த குங்குமம் நிறைய விதங்கள்ல நம்மளுக்கு கிடைக்குது. அதுல நல்ல குங்குமமா பார்த்து, சில பேருக்கு குங்குமம் வைக்கும்போது அலர்ஜி எல்லாம் வருது. அது மாதிரி இல்லாமல் தாளம்பு குங்குமம் அப்படின்னு விற்கும். அந்த மாதிரி ஒரிஜினல் நல்ல குங்குமமாக பார்த்து ஒரு அரை கிலோவோ 1 கிலோவோ வாங்கி கொடுங்க. ஏன்னா அம்பாள் கோவிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த குங்குமத்தை வாங்கி கொடுக்கும் பொழுது உங்களுக்கு வந்து தீர்க்க சுமங்கலி வரம் வந்து கிடைக்கும். உங்க கணவருக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வேலைக்காக நீங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்க கூட இந்த குங்குமத்தை வந்து நீங்க வாங்கி கொடுக்கும் பொழுது கண்டிப்பா அம்பாள் உங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி வைப்பாள். இதுவும் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. இந்த மஞ்சள் குங்குமம் அப்படிங்கிறது அம்பாளுக்குரியது. உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய எந்த அம்பாள் கோவிலாக இருந்தாலும் சரி, மாரியம்மன் கோவில் தான் இருக்கு, காளியம்மன் கோவில் தான் இருக்குது அப்படின்னாலும் பரவாயில்ல, வாங்கி கொடுங்க. எந்த ஒரு தவறுமே கிடையாது. உங்க வீட்டிற்கு பக்கத்துல எந்த அம்பாள் கோவில் இருந்தாலும் சரி, அந்த அம்பாள் கோவிலுக்கு வெள்ளிக்கிழமை அன்று வாங்கி கொடுங்க. அதுதான் சிறப்பான ஒரு பலனை உங்களுக்கு கொடுக்கும். சரி, மூன்றாவதாக நம்ம பார்க்கக்கூடியது புடவை. உங்களால 2000 ரூபாய் 5000 ரூபாய்க்கு புடவை வாங்கி தர சொல்லலை. உங்க வசதிக்கு எவ்வளவுக்கு வாங்கி கொடுக்க முடியுமோ அந்த புடவைய மனதார வாங்கி கொண்டு போய் அம்பாள் கோவிலுக்கு கொடுங்க. ரொம்ப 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 சிறப்பான பலன்களை வந்து உங்களுக்கு கொடுக்கும். நீங்க என்ன கேட்குறீங்களோ உடனடியாக நீங்க கேட்ட வரத்தை கொடுப்பவள். இந்த புடவையெல்லாம் நீங்க வாங்கி கொண்டு போய் கொடுக்குறீங்கன்னா விரைவில் திருமணம் நடக்கும். நல்ல உங்களுடைய பெண்ணுக்கோ உங்களுடைய பையனுக்கோ நல்ல வாழ்க்கை துணை வந்து அமையும்.
கண்டிப்பா நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த 3 பொருட்கள்ல ஏதாவது ஒன்றை வாங்கி கொடுங்க. மஞ்சள், குங்குமம், புடவை, இந்த 3 பொருட்கள் நான் சொல்லியிருக்கேன். இதுல ஏதாவது ஒரு பொருளையாவது நீங்க வாங்கி கொடுக்கலாம். எங்களுக்கு வசதி இருக்குதுமா, நாங்க மூணையுமே வாங்கி கொடுக்கலாமா அப்படின்னா தாராளமா வாங்கி கொடுங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். உங்க வாழ்க்கையில பல மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அதி அற்புதமான வாய்ப்பு. கண்டிப்பா இதை வந்து நீங்க தவற விட்டுறாதீங்க. இதை நாளைய தினத்துல வரக்கூடிய வெள்ளிக்கிழமை தான் செய்யணுமா அப்படின்னு கேட்டா கிடையாது. எந்த வெள்ளிக்கிழமை வேண்டுமானாலும் நீங்க வாங்கி கொடுக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். முதல் நாளே வியாழக்கிழமையே உங்களுடைய வீடை சுத்தம் பண்ணிட்டு வெள்ளிக்கிழமை வந்து இப்போ நீங்க இன்னைக்கு வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்க என்ன வாங்கி கொடுக்க விரும்புறீங்களோ அதை வந்து இன்னைக்கே வாங்கி வச்சிருங்க உங்க வீட்டில். வியாழக்கிழமையே வந்துட்டு போயிட்டு உங்க வீட்டை சுத்தம் பண்ணிட்டு குளிச்சுட்டு போய் அந்த பொருளை வாங்கிட்டு வந்து உங்க வீட்டில் வச்சிருங்க. வெள்ளிக்கிழமை காலையில நீங்க குளிச்சுட்டு கோவிலுக்கு போகும் பொழுது அந்த பொருளை எடுத்துட்டு போய் நீங்க வந்து அந்த அம்பாள் கோவிலுக்கு கொடுங்க. இப்படி செய்யும் பொழுது நிச்சயம் உங்களுடைய வேண்டுதல் கோரிக்கைகள் எதுவாயினும் அது அம்பாள் கண்டிப்பாக கொடுப்பாள். நியாயமாக இருக்கும் பட்சத்துல கண்டிப்பா அம்பாள் நீங்க கேட்ட வரத்தை கேட்டபடியே கொடுப்பாள். அதே மாதிரி சமயபுரத்துல இந்த பச்சைப்பட்னி விரதம் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல வாய்ப்பு இருக்கிறவங்க அனைவருமே அந்த கோவில்ல போய் அம்பாளை வந்து வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. ஏன்னா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு அம்பாளை நினைத்து நாம விரதம் இருந்து அம்பாளை வழிபாடு செய்வோம். உலக நன்மைக்காக உலகத்தில் இருக்கக்கூடிய என்னுடைய பக்தர்கள் அனைவரும் நலமாக இருக்க வேண்டும் அப்படின்னு அம்பாளை நம்மளுக்காக விரதம் இருந்து வழிபாடு செய்யக்கூடிய நாட்கள் இந்த பச்சைப்பட்னி விரத நாட்கள். இந்த நாட்கள்ல போய் சமயபுரம் அம்பாளை கும்பிட்டு நாம வழிபாடு செஞ்சுட்டு வருவது மேலும் சிறப்பான பலன்களை நம்மளுக்கு கொடுக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.